ஜீவனத்தின் பெருமை. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 5 முதல் 7 வசனங்களில், அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்திற்கு கொண்டு போய் தேவாலயத்தின் உப்பரிக்கையின் மேல் அவரை நிறுத்தி, நீர் தேவனுடைய குமாரனையானால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்று சொன்னான். அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சித்து பாராதிருப்பாயாக என்று எழுதியிருக்கிறதே என்று சொன்னார். இது மூணாவது ஜீவனத்தின் பெருமை. இந்த ஜீவனத்தின் பெருமையை ஆதியாகமத்தில் பிசாசு அழகாக சொல்லுவான். என்ன வார்த்தை சொல்லுவான் தெரியுமா? இந்த பழத்தை சாப்பிடு, நீ தேவர்களைப் போல இருப்பாய். சாவ மாட்டேன்னு சொன்னது மாம்சத்தின் இச்சை, பார்வைக்கு இன்பமாக இருந்தது கண்களின் இச்சை. நீ சாவ மாட்ட, தேவர்களை போல இருப்ப அப்படின்னு சொல்றது என்னது? ஜீவனத்தின் பெருமை. என்ன ஜீவனத்தின் பெருமை? இப்போ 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 ஜீவிக்கிற ஜீவனம் என்ன உங்களுக்கு சாதாரணமா? இதை விட நீ மேல இருப்ப. இப்போ கடைசி காலத்தில் கொஞ்சம் பேர் வந்திருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? நீங்களெல்லாம் தேவர்கள், நீங்கெல்லாம் காட்ஸ், சொல்லுங்க நான் கடவுள்னு சொல்லுங்கன்றாங்க. எப்படி நாம கடவுளாக முடியும்? வசனம் தெளிவா சொல்லுது, அவர் சாயலுக்கு ஒப்பாயிருப்போம். We are all photocopy, not original. Our original, அந்த ஒரிஜினலை போல போட்டோ காப்பி. நாம் என்னதான் அட்டஸ்டேஷன் கையெழுத்து யாரு கீழே போட்டு என்ன கொடுத்தாலும் இது ஒரிஜினலுக்கு ஈக்குவலாக வேணா இருக்குமே ஒழிய ஒரிஜினலாக இருக்காது. ஒரிஜினல் காப்பி ஒரிஜினல் காப்பி தான். இயேசு கிறிஸ்து தேவன் தேவன் தான். வானத்தின் கீழெங்கும் பூமியின் மேலெங்கும் அவரை அல்லாமல் வேறொரு தேவன் கிடையாது. சிலர் சொல்லுவான், ஏமாத்துவான் கடைசி காலத்தில், நீ தேவர்களை போல இருப்ப. அது பிசாசுடைய வார்த்தை. பிசாசு சொன்னது, நீ கடவுளை மாதிரி இருப்ப. கடைசி காலத்தில் நம்ம எல்லாம் கடவுள்கள், நாம எல்லாம் கடவுள்கள் சொல்லுவாங்க. ஜீவனத்தின் பெருமை இது. ஏதேனில் வந்ததான பாவம். இன்னைக்கு அந்த ஜீவனத்தின் பெருமையை நமக்குள்ள ஊத்துறாங்க. இப்போ என்ன ஜீவனத்தின் பெருமை இருக்கு? ஜீவனத்தின் பெருமை என்ன? இயேசு நின்றுட்டு இருக்கிறாரு. எங்க நிற்கிறான்? உப்பரிக்கையின் மேலே நிற்க வச்சிருக்கிறான். இயேசுவை கொண்டு போய் உப்பரிக்கை மேலே நின்று இன்னொரு ஆள் தெரியுங்களா? ஜீவனத்தின் பெருமையோட உப்பரிக்கையின் மேலே நின்று இன்னொரு ஆள் யார் தெரியுமா? தானியேல் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்தில் நேபுகாத்நேச்சார் நிற்பார். அவர் நிற்கும் போது அவர் சொல்கிற வார்த்தை என்னவா இருக்கும் தெரியுமா? தானியேல் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 29-30. 12 மாதம் சென்ற பின்பு ராஜா பாபிலோன் ராஜ்யத்தின் அரண்மனை மேல் உலாவிக் கொண்டிருந்த போது, இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரஸ்தாபத்திற்கென்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னார். வசனத்தை நல்லா கவனிங்க. ஜீவனத்தின் பெருமையினுடைய வசனம். மேலே ஏறி நின்று அவன் சொல்கிற வார்த்தை, இது என் வல்லமையின் பராக்கிரமம். நான் இப்போ நினைப்பேன், வசனத்தின்படியே பார்த்தீங்கன்னா இந்த கண்களின் இச்சைக்கும் ஜீவனத்தின் பெருமைக்கும் ஒரு தொடர்பு உண்டு. இந்த கண்களின் இச்சை உள்ள வந்து அப்படி வந்த உடனே அதை வந்து நம்மக்கிட்ட கிடைச்ச உடனே நமக்கு ஒரு ஜீவனத்தில் என்ன வரும்? ஒரு பெருமை ஒன்று வரும். நம்ம நினைக்கிறது நம்ம கையில் வந்த உடனே நமக்கு என்ன வந்துடும்? ஒரு பெருமை வரும். இது நான் கட்டின மகா பாபிலோன். அவன் சொல்கிறான், என் வல்லமையின் பராக்கிரமத்தினால். விசுவாசிகள் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம் தான். என்ன தெரியுமா? சகரியாவின் புஸ்தகத்தில், சகரியாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுது, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். நம்முடைய வல்லமையினாலும் பராக்கிரமத்தினாலும் ஒன்றும் ஆகாது. நீ கடைசி காலத்தில் நமக்கு என்ன தோணுது தெரியுமா? இந்த ஜீவனத்தின் பெருமை வருது. அதுவும் கடைசி காலத்தில் இந்த டேலண்ட்ஸ் எல்லாம் நிறைய எக்ஸ்போஸ் ஆகுது பாருங்களேன். அதாவது முந்தியெல்லாம் நமக்கு வந்து ஸ்டேஜ் இருக்காது. ஸ்டேஜ்னா நம்மளுடைய டேலண்ட்டை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு என்ன கிடைக்காது, ஒரு வழி இருக்காது, ஸ்டேஜ் இருக்காது. அந்த ஸ்டேஜுக்கு நம்ம காத்திருப்போம். அந்த காத்திருக்கிற நேரம் தான் கர்த்தருக்கு காத்திருக்கிறது. அவர் தகுதியானவன என்ன பண்ணுவார்? ஒரு ஸ்டேஜில் கொண்டு வந்து நிறுத்துவார், ஒரு இடத்துல உயர்த்தி கொண்டு வந்து வைப்பார். இந்த தகுதி அடையிறதுனா என்ன அப்படின்னா, நான் நல்லா கீபோர்டு ஒரு 1.5 வருஷத்தில் கற்றுக்கிட்டேன், இந்த 1.5 வருஷம் நான் தகுதி அடைகிற வருஷமானா இல்லை. நான் நல்லா பாட்டு பாடுறதுக்கு எனக்கு 8 வருஷம் 10 வருஷம் ஆச்சு. நான் கரெக்டாக இந்த 8 வருஷமோ 10 வருஷமோ நான் தகுதி அடைகிற வருஷமானா இல்லை. நாம் இந்த டேலண்ட்டை கற்று முடிக்கிற வருஷம் தகுதி அடைகிற வருஷம் இல்லை. இந்த டேலண்ட்டை எக்ஸ்போஸ் பண்ணாலும் எனக்குள்ள எந்த பெருமையும் வராது, எனக்குள்ள எந்த மாற்றமும் வராது, எனக்குள்ள இருக்கிற தாழ்மை அது அப்படியே தான் இருக்கும் என்பதை கர்த்தருக்கு நிரூபிச்சு நம்ம எப்ப காட்டுறோமோ அதுதான் எக்ஸ்போஸ் ஆகிற வருஷம். அதுதான் கர்த்தர் எடுத்துக்கிற டைம். கர்த்தருக்கு நம்மளை வெளியே கொண்டு வந்து உடனே மேலே கொண்டு வரதுக்கும் ரொம்ப பெரிய விஷயமே கிடையாது. ஒரு கூழாங்கல்லில் ஒருத்தனை அடிச்சு கீழே தள்ளினா அன்னைக்கு அவன் ஃபேம் ஆகிடுவான், அன்னைக்கு நாட்டுக்கு பெருமையாயிடும். சவுல் கொண்டது 1000, தாவீது கொண்டது. கர்த்தர் நினைச்சா ஒரு கூழாங்கல்ல நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைச்சு மேலே கொண்டு வந்து நிறுத்திடுவாரு. ஆனா இவன் ராஜாவா உக்காந்து இதே சவுலுக்கு தீங்கு செய்யாம இதே ஜனங்களை அன்பா நேசிச்சு ஒரு பக்கா ராஜாவா ஆகிறதுக்கு அவனுக்கு 30 வயசு வரைக்கும் தேவைப்பட்டுச்சு. கர்த்தர் உங்களை எதுக்கு வெயிட் பண்றாருன்னா, உங்க டேலண்ட்டை நீங்க கத்துக்கிற வரைக்கும் அவர் வெயிட் பண்ணல. அதை கத்துக்க வைக்கிறதுக்கு கர்த்தர் ஞானத்தை கொடுத்தாருன்னா ஒரு வாரத்துல கூட கத்துக்க முடியும். கர்த்தர் எதுக்கு வெயிட் பண்றாரு தெரியுமா? இவ்வளத்தினுடைய காரியத்தையும் கட்டினாலும் இது என்னால் வந்ததல்ல, என் தேவனால் வந்தது. அப்படி சிங்காசனத்தில் உட்கார்ந்து அப்படி பிரசங்கம் பண்ண உடனே ஜனங்கள்லாம் சொல்றாங்க, இது கர்த்தருடைய வார்த்தைன்னு உடனே கனத்தை அவன் கர்த்தருக்கு செலுத்தாதபடியினாலே கர்த்தர் அவனை அடித்தார்னு இருக்கு. என்னை ஆண்டவர் உயர்த்தும் போது எனக்குள்ள என்ன வரக்கூடாது, இது என் வல்லமையின் பராக்கிரமம். இது நாங்க நம்ம பாட்டுக்கு ஒரு கிரௌடே காத்திருக்கு. நம்மளுடைய worship நம்ம போறோம்னு சொன்னா 10,000 பேர் வெயிட் பண்றான். இது உன் வல்லமையின் பராக்கிரமத்தினால் வந்தது அல்ல, இது ஆவியானவராலே வந்தது. அதை சொல்லணும்.
நமக்கு எப்பவுமே ஒன்று தெரியணும், என் வல்லமையின் பராக்கிரமம் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வரவே கூடாது. எனக்கு எப்பவுமே ஒன்று வரணும், இது கர்த்தருடைய கிருபை. நான் இந்த இடத்துல நிற்கிறது கர்த்தருடைய கிருபை. அதான் அந்த இடத்துல பார்க்குறோம். அவன் சொல்கிறான் என் வல்லமையின் பராக்கிரமத்தினால். ரெண்டாவது அவர் சொல்கிற வார்த்தையை நல்லா கவனிங்க. 4ஆம் அதிகாரம் 29-30 என் மகிமை பிரஸ்தாபத்திற்கென்று எதை செய்தாலும், வசனம் சொல்லுது 1 கொரிந்தியர் 10:31, நீங்கள் எதை செய்தாலும் அவருடைய நாமத்தின் மகிமைக்கென்று. இன்னைக்கு கடைசி காலத்தில் இந்த ஜீவனத்தின் பெருமை யாருடைய நாம மகிமைக்குன்னு இருக்கு? இன்னைக்கு நம்ம ஒரு டேலண்ட்டை எக்ஸ்போஸ் பண்ணணும்னு கொண்டு வர விரும்புகிறோம். உடனடியாக ஒரு யூடியூப், அதான் சொன்னேனே, அந்த ஸ்டேஜ் வந்து அந்த காலத்தில் கிடைக்காது. இப்போ வந்து நமக்கு கையில் மொபைல் இருந்தாலே நமக்கு என்ன கிடைச்சிருது, ஒரு எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு வழி கிடைச்சிருது. இப்போ நம்ம ஆயத்தமாக ஆனமா இல்லையானே நம்ம ரெடி ஆகலை. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு பையன் ஒரு சின்ன பாட்டு பாடினோடனே உடனே எடுத்து யூடியூப்பில் போட்டு விடுங்க, 10 பேர் பார்க்கட்டும். இல்லை அந்த பையன் நல்லா தான் பாடுறாரு, ஆனால் அந்த பையன் நல்லா பாடி ஒரு 25,000 பேர் பார்க்குறாங்க, லைக்ஸ் போடுறாங்க. இப்போ அந்த பையனுக்கு வளர்ச்சி, ஆவிக்குரிய வளர்ச்சி எப்படி இருக்கும்? 10 வயசு ஒரு பையன் 10 வயசில் ஆஸ்கார் அவார்டுக்கு நாமினி பண்ணாங்க சிறந்த நடிகர்னு. 15 வயசில் அந்த பையன் கெட்டு போயிட்டான். 15 வயசில் கெட்டு போயிட்டான். ஏன்? அவன் உள்ளுக்குள்ள வளர்ச்சி அடைக்கிறதுக்குள்ள அவனுக்கு தேவையான பணமும் புகழும் பேரும் வந்துருச்சு. இப்போ அதை தக்க வச்சு கொள்ளக்கூடியதான அனுபவம் அவனுக்கு இல்லை. அதைத்தான் சொல்ல வரேன். இப்போ அந்த அனுபவம் நமக்கு வரணும். இன்னைக்கு எதை கொடுத்தாலும் அவரோட நாம மகிமைக்கென்று. இன்னைக்கு நாம யாரோட நாம மகிமைக்குன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? எப்படியாவது நான் பேரடையணும், நான் புகழடையணும், எப்படியாவது ஒரு சிடி போட்டு மேலே வந்துடணும், எப்படியாவது ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் ஒரு பாட்டை போட்டு ஒரு மெசேஜை கொடுத்து ஒரு 10 நிமிஷம் ஒரு தாட்டை கொடுத்து நான் மேலே வந்துடணும். நாம் பிரஸ்தாபனம் கர்த்தர் நாமம் மகிமைக்கென்று நீங்கள் செய்யுங்க. நீங்கள் அவர் நாம மகிமைக்குன்னு செஞ்சால் உங்கள் நாமத்தை உயர்த்துவதற்கு அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். நீங்கள் முன்னேறணும்னு நினச்சி பிரயாசப்பட்டீங்கன்னா நீங்கள் முன்னேறுவீங்க. எவ்வளோ வேகமாக முன்னேறுறீங்களோ அவ்வளோ வேகமாக காணாமலும் போயிடுவீங்க. உங்கள் நாமத்தை உயர்த்தணும்னு நீங்கள் நினச்சி எவ்வளோ வேகமாக வேலை செய்கிறீங்களோ அவ்வளோ வேகமாக கீழே போயிடுவீங்க. ஏன் தெரியுமா? இது வந்து திடீர்னு முளைக்கிற செடி மாதிரி கிடுகிடுகிடுன்னு இருக்கும், வேறு வேர் போயிருக்காது, நல்ல வேகமாக வளரும், மறுநாள் கீழே பட்டு போயிடும். ஆனால் கர்த்தர் உண்டாக்குறது விருட்சம் மாதிரி ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக கொண்டு வருவார். ஆனால் முடிவு பரியந்தம் நிலைநிற்க வைப்பார். அதுதான் நமக்கு ஒரு சாரான அம்மா, அதுதான் நமக்கு ஒரு பெருக்கமன்ஸ் ஐயா. என்ன, அவங்கள அப்படியே ஆண்டவர் உருவாக்கி கொண்டு வந்தார். இன்னைக்கு ஒரு விருட்சமாக வந்து நிற்கிறாங்க. நான் பாட்டு பாடுறவங்கள சொல்கிறேன், இதே மாதிரி செய்தி கொடுக்குறவங்கள இருக்கிறாங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே எதுக்கு வந்தாங்க? தேவ நாம மகிமைக்கென்று. அவங்க நாமத்தை கர்த்தர் உயர்த்தினார். அதான் சொன்னார் ஆபிரகாமை பார்த்து, நான் சொல்றதை நீ கேளு, உன் பேரை நான் பெருமைப்படுத்துறேன்.
என் பேச்சை நீ கேளு, உன் பேரை நான் என்ன செய்கிறேன், பெருமைப்படுத்துகிறேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆபிரகாம் எங்கேயோ ஒரு நாட்டில் பிறந்த ஒரு சாதாரண மனுஷன், கர்த்தரோட வார்த்தை கீழ்ப்படிஞ்சாரு. இன்றைக்கி நாம் தமிழ்நாட்டில் பிறக்கிற பையனுக்கு ஆபிரகாம்னு பேர் வைக்கிறோம். நமக்கு அவருக்கு என்ன சொந்தம், ரத்த சம்பந்தமா? எதுவுமே கிடையாது. அவர் வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிஞ்சான். அவன் பேரை இன்னைய வரைக்கும் கர்த்தர் நிலைநிற்க பண்ணி இருக்கிறார். ஏறக்குறைய 4000 வருஷமா. அதையே தான் ஆண்டவர் உங்களுக்கும் செய்வார், நமக்கும் செய்வார். மூணாவது, அந்த இடத்துல நேபுகாத்நேச்சார் செஞ்ச கடைசி காரியம் என்ன தெரியுமா? என் மகிமை பிரஸ்தாபத்தின் ராஜ்யத்தின் அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா. இது யார் கட்டினதாமா? வசனம் சொல்லுது, 2ஆம் அதிகாரத்திலேயே சொல்லிடுவான். யாரு? தானியேல் 2ஆம் அதிகாரத்திலேயே நேபுகாத்நேச்சாரை பார்த்து சொல்லிடுவார், ஒரு வார்த்தை சொல்லிடுவாரு. ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குற ஆண்டவர் உமக்கு இந்த மகிமையெல்லாம் கொடுத்தாரும் பாரு, ராஜ்யத்துக்கு மேல உன்னை அதிகாரியை வைத்தாருன்னு சொல்லிடுவாரு. அதை கேட்ட பிறகுதான் இந்த வார்த்தையை சொல்றாரு நேபுகாத்நேச்சார். என்ன சொல்றாரு தெரியுமா? நான் கட்டிய மகா பாபிலோன் தண்ணிக்குள்ள போச்சு, இப்ப இல்லை. பாபிலோன் இல்லை, இன்னைக்கு தண்ணிக்குள்ள போயிருச்சு. பாக்தாத்துலேருந்து 80 மைல் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதாமா, தண்ணிக்குள்ளே போயிருச்சு. அவர் கட்டின பாபிலோன் இன்னைக்கு இல்லை, தொங்கு தோட்டம் இல்லை, கட்டடங்கள்லாம் இடிஞ்சு போச்சு. அதான் உண்மை. நான் கட்டினது என் வீடு, நான் யார் தெரியுமா, ஏன் படிப்பு, நான் எவ்வளோ பெரிய HR, நான் எத்தனை பெரிய CEO, எந்த கம்பெனிக்கு யாராக வேணா இருந்துட்டு போங்க, ஸ்டீவ் ஜாப்ஸாக கூட இருங்க. ஸ்டீவ் ஜாப்ஸ் எங்கே இன்னைக்கு? எவ்வளோ பெரிய சயின்டிஸ்டாக இருங்க, அந்த சயின்டிஸ்டெல்லாம் எங்கே இன்னைக்கு? அவங்க உருவாக்கினதான எவ்வளோ காரியங்கள் நான் என்னுடையது. ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறனுடைய பாடு விருதா, கர்த்தர் நகரத்தை காவல் செய்யாராகில் காவல் காக்கிறனுடைய பாடு விருதா. இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? நான் எனது. இப்போ யோசித்து பாருங்க, இந்த கோவிட் டைமில் யோசித்து பாருங்க, நம்ம செஞ்ச ஏதாவது நம்மளால் இன்னைக்கு முடியுதா? நல்லா படித்தவனும் வீட்டுக்குள்ளே தான் உட்காந்துருக்கோம், படிக்காதவனும் வீட்டுக்குள்ளே தான் உட்காந்துருக்குறோம். அவங்க எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம், நமக்கு ஒர்க் இல்லாமல் ஹோம், அவ்வளோதான். ஆக முதல்ல எல்லாம் வீட்டுக்குள்ளே, யாரும் வெளியே வராது. கொரோனா என்ன பண்ண போகுது? அவர் பிஇ ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணார், விட்டுரு. இவர் +2ல் 60% கீழே எடுத்துக்காரு, இவரை மட்டும் பிடி. அப்படியா சொல்ல போகுது? கொரோனா என்ன சொல்ல போகுது? ஐயா யார்? இந்திய திரையுலகத்திலே மிகச்சிறந்த கதாநாயகன், அவரை விட்டுருங்க. இவர் யார்? ரிக்ஷா இழுக்கிறவர், இவரை மட்டும் பிடிங்க. என்ன கேட்டால் இவர் சும்மா இருக்கார், அவரை தான் பிடிச்சிருக்கு. ராஜாக்களையும் ராஜாக்களையும் பிரதமர்களையும் ராணிகளையும் பெரிய பெரிய கோடீஸ்வரர்களையும் தாக்கின கொரோனா நம்ம ஊரில் ரோட்டில் கீழே உட்காந்துக்கிட்டு பிளாட்ஃபார்மில் இன்றைக்கும் சாப்பிட்றாலும் அங்கே உட்காந்து தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கார். அவர் ஸ்ட்ராங்காக இருக்கார். No mask, no sanitiser.
நான் அதை சரின்னு சொல்லலை, ஆனால் அவர் ஸ்ட்ராங்காக இருக்கார். நான் இங்கே ஒருத்தர் டெய்லி பார்ப்பேன். அவரை பார்த்தீங்கன்னா ரோட்டில் உட்காந்துருக்கிறாரு, பக்கத்தில் ஒரு பைய இருக்கும், அங்கே தலை வச்சு அங்கே தான் படுத்துக்கிறாரு. நோ மாஸ்க், நோ சானிடைசர். அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் பேசவே முடியாது. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம். நீங்கள் டெய்லி கை கழுவுறீங்களா, 7 தடவை கழுவுறீங்களா, போடா அப்படின்ட்டு போயிடுவார். ஏன்னா அவர் கையை கழுவாமல் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஆள் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கார். அவரை தாண்டி ஒரு நாளைக்கு 4 ஆம்புலன்ஸ் போது பார்த்துக்கிட்டே இருக்கார், போயிட்டான் போல அப்படின்றாரு. ஆனால் அவர் ஸ்ட்ராங்காக இருக்கார். ஆனால் இந்த டெய்லி கையை கழுவி 7 தடவை கழுவுறவங்க பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு வீட்டில் எல்லாருக்கும் வந்துடுது, எல்லாம் மொத்தமாக அட்மிட். என்ன பாச்சு, எப்படி தான் வந்துச்சுனே தெரியல, ரொம்ப கை கழுவிட்டோம் போல. நான் திருப்பியும் சொல்கிறேன், கை கழுவுற தப்பு இல்லை. எதுக்கு சொல்ல வரேன், எவ்வளோ பெருமை இருந்துச்சு. Monthly 1 lakh salary, take home எவ்வளோன்னு கேட்பாங்க. இல்லை ஹோமுக்கு இப்போ டேக்கே கிடையாது. டேக் ஹோம் எவ்வளவு கேட்கும் போதே கேட்பாங்க. மாப்பிள்ளை டேக் ஹோம் எவ்வளவு? மாப்பிள்ளை வீட்லேயே தான் இருக்கார், டேக் ஹோம்லாம் கிடையாது, ஹோம்லேயே தான் இருக்கார். எவ்வளவு பெருமை, எவ்வளவு நான் கட்டிய மகாபாபிலோனுங்கிற மாதிரி சொல்லும் போது, அந்த கம்பெனி பேரை சொல்லும் போதே அப்படி ஒரு பெருமை. நான் இந்த கம்பெனியில் வேலை செய்கிறேன், எல்லா கம்பெனியும் க்ளோஸ், போட்டு போடு, முடிஞ்சிச்சா? இன்றைக்கி எதுங்க ரொம்ப ஃபேமஸ்? ரோட்டில் காய்கறி விற்கிறதா ஃபேமஸ், அது மட்டும்தான் அலௌடு. நம்ம ஊரில் காய்கறி, அதான் சொல்லுவேன், கொரோனா வந்த உடனே லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ணாங்க. லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ண உடனே அத்தனை பேரும் கையில் பைய தூக்கிட்டு ஓடினாங்க. எங்கே நினைக்கிறீங்க? லலிதா ஜுவல்லரிக்கா? ஒரு சவரன் கொடுத்துருங்க, நீங்கள் மூட போகிறாங்களா, இனி எப்போ திறப்பாங்கன்னு தெரியாது, அங்கேயா? இல்லை கொஞ்சம் பேர் BMW வாசலில் போய் ஒரு காராவது கொடுத்துருங்க லாக்டவுன் கேட்டால் அத்தனை பேரும் போய் நின்னது எங்கன்னு கேட்டிங்கன்னா மளிகை கடையிலையும் பால் கடையிலையும். 2 பாக்கெட் பால் கொடுத்துருங்க, 2 பாக்கெட் கொஞ்சம் கோதுமை மாவு கொடுத்துருங்க, அரிசி கொடுத்துருங்க. என்ன காரணம் நீங்கள் சொல்ல வேண்டியது தானே. சில கேட்பாங்க, who am I, நான் யார் தெரியுமா உனக்கு, who I ஆம், எங்கிட்ட பேசுறியா நீ? கொரோனாட்ட போய் பேசுங்க. அதான் நடக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல பாடம் சொல்லி கொடுத்துருக்கு. இந்த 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 உபத்திரவத்தில் நமக்கு என்ன கிடச்சிருக்கு? அதான் நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனாலே பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் இருக்குல்ல. இந்த உபத்திரவத்தில் கொஞ்சம் தாழ்மையை கற்றுக்கலாம். ஏன்னா பாகுபாடு பார்க்காம அடிச்சிச்சு பாருங்க. அரண்மனையில் ஆரம்பித்து அடிமட்டம் வரைக்கும் அடிச்சு முடிச்சிருச்சு. அதனால் இனிமேட்டு இந்த நான் கட்டிய மகா பாபிலோன், நான் யார் தெரியுமா? நம்மக்கிட்ட ஒன்றுமே கிடையாது. ராத்திரி படுத்து காலைல எழுந்திருக்கிறது கர்த்தருடைய கிருபை. எத்தனையோ பேர் ராத்திரி படுத்தவங்க காலைல எழுந்திருக்கல. நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க நினச்சவங்களாம் சாஞ்சிட்டாங்க, வீக்காக இருக்கிறோம் நினச்சவங்களாம் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. கர்த்தருடைய கிருபையினால் இருக்கிறோம். இந்த மேன்மை வரக்கூடாது, ஜீவனத்தின் பெருமை என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது. இது மூணையும் ஜெயிக்கணும். மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. இது மூணுத்தையும் நீங்கள் ஜெயிச்சாதான் வேதம் சொல்லுது, என்னோடு கூட நான் சிங்காசனத்தில் உட்கார வைத்துக் கொள்வேன்.
பிதாக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து இது ஃபர்ஸ்ட் ரவுண்டை தான் ஜெயிச்சார். பிசாசு சில காலம் விலகி இருந்தான், இது ஒரு ரவுண்டு தான். இந்த மாதிரி பல காரியங்களை இயேசு ஜெயிச்சிருக்கிறார். அவர் பரிகரித்த கடைசி சத்துரு தான் யாரு? மரணம். இதுக்கப்புறம் அவர் பணத்தாசையை ஜெயிச்சிருக்கிறாரு, பொருளாசையை ஜெயிச்சிருக்கிறாரு, காற்றையும் கடலையும் ஜெயிச்சிருக்கிறாரு. கடைசியாக எல்லாத்தையும் ஜெயிச்சு மரணத்தையும் ஜெயிச்சிட்டார். இப்போ நம்ம இதை ஜெயிக்கணும். அப்போ தான் அவரோடு கூட எங்கே உட்கார வைக்க முடியும்? சிங்காசனத்தில் உட்கார வைக்க முடியும்.